அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
உன்னை பழி வாங்க வந்திருக்கேன், உன்னை பழி வாங்க வந்திருக்கேன்.
எப்படிக்கிறா பாத்தியா? துண்ணு போட்டு சூழ மாட்டேன், எதிர் விட்டு மோத மாட்டேங்கிறா பாரு.
நானாடி
தேக்கு பழம் போலங்கிறா பாரு. கண்ணிக்கு கலக வச்சு கலக்குது, கட்டிக்கு தீ வைப்பாவ.
தீம்பு வைக்காத விட மாட்டேன்.
டேய் மோரி போதும்.
ஏய், என்னிடத்திலே உன் பேச்சியா?
யாரு
பஞ்சம் பழிக்குமா, ஜம்பம் பழிக்குமான்னு கேட்கிறேன்.
ஜம்பமா? டேய் மோரி போதும்.
ஏய், என்னடி மூன்றுன்னு கேட்ட? இப்பொழுது உன்னை என்ன செய்கிறப்பான்? உன் சிரிப்பு அடங்க போகிறது, உன் கட்டை அடங்க போகிறது, உன் உயிரோக எமுலோகம் போக போகிறது.
டேய்
உயிர்.
அப்படி வாய் மூடி போதும், வாய் மூடி போதும். பொம்பளை அடி, பொம்பளை அடி. ஒரு ஏழை பொண்ணு ஒரு கேவல தைரியம் தான் என் மகன் மேல ஆசைப்பட்டிருப்பேன். என் நாட்டுக்கு மகன் யாரும் ஒரு காசு அடி.
ஆமாண்டி.
ஆமாடியா, வாயில குத்துவோம்.
ஏய் சீ, வாய மூடு. பணக்காரன்ற கர்வம், பணக்காரன்ற திமிரு, இந்த திமிரு உனக்கு இருக்கவே கூடாது, இந்த கர்வம் இருக்கவே கூடாது.
ஆமாண்டி. ஏன் புத்திகார பட, ஏன் புத்திகார பட.
என்னால் அழிய வேண்டும். ஆமாண்டி, நான் பிச்சைக்காரி தான், நானும் ஆசைப்படல. உன் மகன் நான் என் மீது ஆசைப்பட்டான், அவங்க கூட வாழ விடாம செய்து உன்னை சொல்ல சொல்ல மாட்டேன்.
அதுக்காக வேணான்னு சொல்லணும்டி, வேணான்னு சொல்லணும்.
காதல் பொதுவான விஷயம், நான் சொல்ல மாட்டேன்.
ஏய்
எப்படியோ ஒன்று என்னை சாகடிச்சுங்களே, அனைத்தையும் சாகடித்து விட்டேன். ஆனா இருப்பது யார்? கமலவல்லி ஒருவள் தான் இருக்கிறாள். அவளை சும்மாவே விட மாட்டேன். அவளை சாகடித்து விட்டா என்னுடைய கணவரை கூட நான் சந்தோஷமா இருப்பேன். இப்போது சந்திக்கிறேன் கமலவல்லியை. ஏய், உன்னை விடவே மாட்டேன்.
பூ பூக்கும் மாசம் தை மாசம், ஊரெங்கும் வீசும் பூவாசம், கிளைகள் திறந்து ஓடு, கிளைகள் திறந்து ஓடு.
பூப்புக்கும் மாசம் தை மாசம்.
நான் தூங்கிய ரொம்ப நாளானது, அதுவே எனக்கு ஒரு நோவு வந்தது.
நாளானதே.
நான் தூங்கிய ரொம்ப நாளானது, அதுவே எனக்கு ஒரு நோவு வந்தது. நீடையும் ஒரு நூலானது, அதுவே எனக்கு ஒரு நோவு வந்தது. குழந்தைகள் நாடு குமரிகள் வந்த பாவனை கூடுது, பழைய பாரதம் தேடுது.
பூ பூக்கும் மாசம் தை மாசம்.
நான் தூங்கிய ரொம்ப நாளானது, அதுவே எனக்கு ஒரு மோகம் வந்தது.
நாளானதே.
நான் தூங்கிய ரொம்ப நாளானது, அதுவே எனக்கு ஒரு மோகம் வந்தது. ஒரு நூலானது, அதுவே எனக்கு ஒரு மோகம் வந்தது. குழந்தைகள் பாடு குமாரிகள் ஆடு, வந்த பாவனை கூடுது, பழைய பாரதம் தேடுது.
மாசம் தை மாசம்.
என்ன இது? அயல்நாடு சென்று மீண்டும் தாயகம் வந்திருக்கின்றேன். நாடு வெறிச்சோடி கிடக்கிறது, யாருமே காணவில்லை. சரி, சென்று பார்க்கலாம்.
அம்மா இளவரசம்மா, வாங்கம்மா.
என்னடா?
இப்பதான் வரீங்களா?
ஆமா, என்னடா முகமே ஒரு வாட்டமா இருக்கிறது?
அம்மா அம்மா, நீங்க வெளிநாடு பட்டப்படிப்பு போனதுக்கு அப்புறம் அரண்மனையில நடக்க கூடாதுலாம் நடந்து போச்சுமா, நடந்து போச்சுமா.
என்னடா நடந்தது?
உங்க அண்ணனுக்கு திடீர்னு கல்யாணம் ஏற்பாடு செஞ்சாங்கம்மா. மணமேடையில தாலி கட்டி முடிஞ்ச உடனே திடீர்னு உங்க அண்ணன் காணாம போயிட்டாருமா, காணாம போயிட்டாருமா.
அண்ணன் காணாம போய்விட்டாரா?
ஆமாம்மா.
சரி, அண்ணன் போய்விட்டாரா? அப்பா அம்மா?
ஐயோ, அவங்கள தேடிக்கிட்டு போனாங்க.
ஆ
உன் தாய் தந்தையும் தளபதியாரும் போனாங்கம்மா. அவங்களும் என்ன ஆனாங்க ஏதானாங்கன்னே தெரியலம்மா, தெரியலம்மா. உங்க அண்ணி மட்டும்தான் அரண்மனையில அழுதுகிட்டே இருக்காங்க.
டேய்,
ஆறுதல் சொல்றது கூட யாரும் இல்லாம அழுதுகிட்டு இருக்காங்கம்மா.
இப்போது அண்ணி பார்க்க வேண்டும்.
ஆமாம்மா, நீங்க தான் ஆறுதல் சொல்லணும். வாங்கம்மா. அம்மா, அம்மா.
கண்கள் இரண்டும் இங்கே உம்மை கண்டு பேசுமோ? கண்கள் இரண்டும் இங்கே உம்மை கண்டு பேசுமோ? காலம் இனிமேல் நம்மை ஒன்றாய் கொண்டு சேர்க்குமோ? கண்கள் இரண்டும் இங்கே உம்மை கண்டு பேசுமோ?
இறைவா, பச்சை கிளியானால் பறந்தி நான் தேடுவேன், பாடி வர தென்றல் தேரேறி ஓடுவேன். என்னங்க பச்சை கிளியானால் பறந்தி நான் தேடுவேன், பாடி வர தென்றல் தேரேறி ஓடுவேன். சென்ற இடக்கானே சிந்தை வாடலானே, சென்ற இடக்கானே சிந்தை வாடலானே, தேதி சொல்ல யாரோ தூதி சொல்ல காணே.
கண்கள் இரண்டும் இங்கே உன்னை கண்டு பேசுமோ.
என்னங்க சென்ற இடையாவோ நிழல் போல தோன்றுது, அன்று சொன்ன வார்த்தை அலை போல மோதுது. என்னங்க சென்ற இடையாவோ நிழல் போல தோன்றுது, அன்று சொன்ன வார்த்தை அலை போல மோதுது. கடையாடி இங்கே மணவாளன் அங்கே, கடையாடி இங்கே மணவாளன் அங்கே, காணாமல் நானோ உயிர் வாழ்வதெங்கே.
கண்கள் இரண்டும் இங்கே உன்னை கண்டு பேசுமோ.
கண்கள் இறைவா எங்கு சென்றாரோ அத்தா? எண்ணத்தால் செய்கையால் யாருக்கும் எந்த ஒரு தீங்கு செய்யாத பாவை அல்லவா அம்மா. வாழ வேண்டிய மனதில் நான் வாழ்க்கையை இழந்து கணவரை பிரிந்து வாழ்ந்து வாழ வேண்டிய நிற்கிறே இறைவா. இந்த பாவைக்கு எதற்காக இந்த நிலை வந்து நேர்ந்தது என்று தெரியவில்லையே இறைவா. ஒரு பெண்ணாக பிறந்தவள் காலமெல்லாம் கணவரோடு சந்தோஷமா வாழ வேண்டும் என்று நினைப்பார்களே அம்மா. நான் பட துயரத்தை நான் யாரிடத்தில் உரைப்பேன் இறைவா?
அம்மா அழாதீங்கம்மா, எந்த நேரமும் அழுதுகிட்டே இருந்தா உங்க குறை தேர போறது இல்லம்மா.
ஐயா அன்பு
அம்மா ஆண்டாண்டு தோறும் அழுது புரண்டாலும் ஆண்டவர் மீண்டும் மாநிலத்தில் வந்ததா சரித்திரமே கிடையாதும்மா. எந்த நேரமும் அழாதீங்கம்மா. உங்களுக்கு ஆறுதல் சொல்ற அளவுக்கு என் மனசுல தைரியம் இல்லம்மா.
அன்பு
உங்க நாத்தி உங்களை தேடி வந்திருக்காங்கம்மா. உங்களுக்கு ஆறுதல் சொன்னா அவங்க ஒரு ஆளால் தான் முடியுமா?
என்ன கனிமொழியா எங்க இருக்கிறார்?
ஆமாம்மா, இதோ இருக்காங்க பாருமா, இதோ வந்திருக்காங்க பாருமா.
நான் பார்க்க வேண்டுமே. எங்கே கனிமொழி? கனிமொழி, கனிமொழி, அம்மா, என் நிலைமைய பாரம்மா. நான் பட துயரத்தை என் துன்பத்தையும் பாரம்மா.
அண்ணி, திருமணம் முடிந்த உடனே அண்ணனை காணவில்லை என்று காவல் அலைவுறுத்தான். அது மட்டும் கிடையாது அண்ணி, என்னுடைய தாயும் இல்லை, என்னுடைய தந்தையும் இல்லை, இந்நாட்டில் யாருமே கிடையாது. நானும் அனாதையாக இருக்கின்றேன் அண்ணி.
கனிமொழி, இந்த அரண்மனையில் என்னதான் நடக்கிறது என்று தெரியாமல் திகழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இந்த பாவை பட துயரத்தை யாரிடத்தில் எடுத்து உரைப்பது என்று தெரியாமல் இருந்து இப்பொழுது எனக்கென்று ஆதரவாக நீ இருக்கின்றாய் அம்மா. கனிமொழி.
அண்ணி, என்னுடைய தாய் இருந்திருந்தால் அவங்களை நான் அம்மா என்று அழைப்பேன் அண்ணி. எனக்கு தாயும் கிடையாது, தந்தையும் கிடையாது, இருப்பது நீங்கள் மட்டும்தான் அண்ணி. உங்களை நான் அம்மா என்று அழைக்கலாம் அண்ணி.
மகளே கனிமொழி, மகளே அம்மா.
அம்மா அம்மா அம்மா.